தலஅல் பத்ரு அலைனா மின் சனியாத்தில் விதாஇ வஜப ஷுக்ரு அலைனா மா தஆ லில்லாஹி தாஇ அய்யுஹல் மப்ஊஸு ஃபீனா ஜிஅத பில் அம்ரில் முத்தாஇ.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமிக்க முஃமினீன்களே, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் விசாலமான ஹலாலான ஒரு ரிசுக்கை அல்லாஹ் தஆலா வழங்கியிருப்பது என்பது மகத்தான ஒரு பாக்கியம். ரிசுக்கை பற்றி Quran ஷரீஃபில் அல்லாஹு தாலா நூற்றுக்கும் மேற்பட்ட வசனங்களின் வழியாக சொல்லித் தருகிறார். ரிசுக் என்பது வெறும் உணவு மாத்திரமல்ல, உடைய பொருளாதாரம், குடியிருக்கும் வீடு, சம்பாதிக்கும் சம்பாத்தியம் எல்லாம் ரிசுக்கு உள்ளடங்கும். மனிதனுக்கு தேவைப்படக்கூடிய எல்லாம். அந்த ரிசுக்கை பற்றி அல்லாஹு தாலா Quran ஷரீஃபில் நமது உயிரினும் மேலான கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய Hadheesகளின் வாயிலாக சொல்லி தந்திருக்கிறார். உலகத்திலுண்டான எல்லா படைப்புகளுக்கும் அல்லாஹ் ரிசுக்கை வைத்துத்தான் இருக்கிறார். ரிசுக்கை விட்டும் நாம் தப்ப முடியாது. எப்படி நம்ம எங்கே ஓடினாலும் மரணத்தின் பிடியில் சிக்குவோமோ அது மாதிரி எங்கே போனாலும் ரிசுக்கு நம்மளை தேடி வந்துடும். ஹஸரத் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னார்கள், தவக்கல்து ஃபீ ரிஸ்கி அலல்லாஹி ஹாலிகி, என்னுடைய ரிசுக்கு விஷயத்தில் என்னை படைத்தவனான அல்லாஹ் மீது நான் தவக்குல் வைக்கிறேன். ஃபஐகன்து அன்னல்லாஹ லா ஷக்க ராசிகி, அவன்தான் என்னுடைய ராசிக், அவன்தான் எனக்கு எல்லா விதமான ரிசுக்கையும் அளிப்பவன் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. அதனால மனிதனுக்கு என்று நிர்ணயிக்கப்பட்ட, படைப்பினங்களுக்கு என்று நிர்ணயிக்கப்பட்ட ரிசுக்கு வந்து சேரும் என்பதில் சந்தேகம் இல்லை. ஆனால் அந்த ரிசுக்கை தேடுவதில் மனிதனுடைய அணுகுமுறைகளில் எப்படியெல்லாம் இருக்கிறது, எப்படி பாவங்களிலெல்லாம் கொண்டு சேர்த்து விடுகிறது என்பதை பற்றியும் ஆய்ந்த Hadheesகளிலே சொல்லப்பட்டிருக்கிறது. சல்லா சொன்னாங்க, ஏத்தி என்ன அலன்னாசி ஜமானுன், என்னுடைய உம்மத்தின் மீது, பொதுவாக சமுதாயத்தின் மீது மக்கள் இப்படி ஒரு காலம் வரும். லா யுபாலில் மர்உ பிமா அஹத், அவன் எதிலிருந்து எடுக்கிறான் என்பதை பற்றி பொருட்படுத்த மாட்டான். அமினல் ஹலாலி அமினல் ஹராம், ஹலாலா ஹலாலா ஹராமா அதை பற்றி பொருட்படுத்தவே மாட்டான். எப்படி விற்றாலும் காசு தானே, நாய் வித்த காசு குறைக்குதா, வேப்பங்காய் வித்த காசு கசக்குதா கசக்குதா, சீனி வித்த காசு இனிக்குதான்னு சொல்றாங்க இல்லையா, எப்படி இருந்தாலும் பணம் தானே என்று நினைக்கக்கூடிய ஒரு காலம் வந்துவிடும் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் அமினல் ஹலாலி அமினல் ஹராம், ஹலாலா ஹலாலா பொருட்படுத்த மாட்டான், ஹராமா, அப்படி ஒரு காலம் வரும் என்று சொன்னார். நாம் வாழக்கூடிய காலம் அப்படி காலமோ என்று நினைக்க தோன்றுகிறது. அதனால ரிசுக்குத்தான் மனிதனுடைய வாழ்க்கையிலே எல்லா விதமான உடல் மன நல மாற்றங்களுக்கு அடிப்படை. உடல் ரீதியான மாற்றங்களுக்கும் சரி, மனோரீதியான மாற்றங்களுக்கும் ஒரு அமல் அல்லாஹ்விடத்தில் கப்யத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் ஹலாலான ரிசுக்கு தேவை என்பதை Quran ஷரீஃப் நமக்கு வலியுறுத்தி சொல்லி காண்பிக்கிறது. எனவே அந்த விசாலமான ஹலாலான ரிசுக், அல்லாஹ் ரிசுக்கு பொறுப்பேற்று இருக்கிறான். ஆனாலும் சில சுன்னத்துகளை வச்சிருக்கிறான், சில நடைமுறைகளை வைத்திருக்கிறான். அந்த நடைமுறைகளை வாழ்க்கையிலே பேணும் பொழுது அல்லாஹு தாலா ஹலாலான விசாலமான ரிசுக்கை அல்லாஹ் ஏற்படுத்தி தருகிறான் என்று கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் Hadhees இலிருந்து பெருமக்கள் சொல்வார். அல்லாமா இப்னுல் கய்யிம் ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறார்கள், நான்கு காரியங்கள் ஹலாலான ரிசுக்கை உங்களின்பால் இழுத்து கொண்டு வந்து சேர்க்கும்னு சொன்னார். நான்கு காரியங்கள் ஹலாலான சுத்தமான ரிசுக்கை உங்களின்பால் இழுத்து கொண்டு வந்து சேர்க்கும். தஜ்லிபுர் ரிசுக், அவைகளை இழுத்து கொண்டு வந்து சேர்க்கும். முதலாவது அவங்க சொன்னாங்க கியாமுல் லைல், தஹஜ்ஜத் தொழுகைன்னு சொன்னாங்க. ஏனென்றால் தஹஜ்ஜத் தொழுகையினால சிறந்த துன்யாவும் கிடைக்கும், சிறந்த ஆகிரத்தும் கிடைக்கும். அதனால்தான் அல்லாஹ் Quran ஷரீஃபிலே ஃபலா தஅலமு நஃப்சுன் மா உக்ஃபிய லஹும் மின் குர்ரத்தி அயுனின், தஹஜ்ஜுக்கு அல்லாஹ் வச்சிருக்கக்கூடிய கூலியின் அளவை யாராலும் விளங்க இயலாதுன்னு அல்லாஹ் சொல்கிறானே. அது உலகியல் ரீதியான கூலியும் மறுமை ரீதியான கூலியும். அதுக்கு அவ்வளோ பெரிய பாக்கியம் இருக்குது. அதாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அதை ஃபரதாக்கி இருப்பாங்க, என்னுடைய உம்மத்துக்கு கஷ்டம் இல்லைன்னு சொன்னா என்று சொல்லக்கூடிய அளவு இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அது ஃபரது. பெருமக்களே, அதற்கு அபூ ஹுரைரா ஸல்லல்லாஹு நெருக்கமான சஹாபாக்களுக்கு அதை ரொம்ப வலியுறுத்தி சொன்னாங்க. அதற்கு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு கூப்பிட்டு சொன்னாங்க, யா அபா ஹுரைரா அத்துரீது அன் தக்கூன ரஹ்மத்துல்லாஹி அலைக ஹய்யம் வ மையித்தன் வ மக்பூரன் வ மப்ஊசா. அதற்கு அபூ ஹுரைரா அவர்களே, அல்லாஹ்வுடைய ரஹ்மத் எல்லா காலத்திலையும் உங்களோட சேர்ந்து இருக்கணும்னு நீங்க ஆசைப்படுறீங்களா? உங்க ஹையன் வாழும் காலமெல்லாம், மையத்தா நீங்க மௌத்தாக்கூடிய நேரத்தில், ஓ மக்பூரன் கபரில் வைக்கப்பட்டால், ஓ மப்ஊசன் எழுப்பப்படக்கூடிய எல்லா நேரத்திலும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத் உங்களோட இருக்கணும் உங்களுக்கு ஆசையா இருக்குதா? கும் ஃபஸல்லி வான்த துரீது ரிதா ரப்பிக், அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி நீங்க எழுந்திருச்சு இரவு நேரத்தில் தொழுகுங்கன்னு சொன்னாங்க. தொழுகணுங்கிறது முக்கியம், அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடியும் இருக்கணும். யாருக்கும் காட்டுவதற்கு சொல்வதற்கு அப்படின்லாம் இல்லை. நம்ம தஹஜ்ஜத் தொழுகிறது சொல்ல வேண்டியதும் இல்லை, அதை பத்தி விளம்பரப்படுத்த வேண்டிய அவசியமும் இல்லை. அதனால அந்த அதிலே ஈடுபாடு காட்டுவது என்பது விசாலமான ரிசுக்கை நமக்கு தேடித்தரும் என்று அல்லாஹ் இப்னுல் கய்யிம் ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நான்கு காரியத்தில் பிரதானமான முதல் காரியமாக கியாமுல் லைல் தஹஜ்ஜுதை பற்றி சொல்கிறார். இரண்டாவது இஸ்திக்ஃபார், அதிகமாக அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார். ஒரு மனிதன் அல்லாஹ்வுடைய அடிமை என்பதற்கான அடையாளமே இஸ்திக்ஃபார் தான். அடிமை என்பதற்கான அடையாளமே ரப்பே என்னை மன்னிச்சிரு மன்னிச்சிரு. இஸ்திக்ஃபார் செய்யற காரணத்தினால பாவ மன்னிப்பு மாத்திரம் அல்ல, Quran சொல்கிறது யுர்சிலிஸ் ஸமா அலைக்கும் மித்ராரா இம்திதுக்கும் பி அம்பாலி வபனீன், செழுமையான போதுமான தேவையான மழை அல்லாஹ் இறக்கி தருகிறான். பொருளாதாரத்தை கொண்டும் மக்களை கொண்டும் அல்லாஹ் உங்களுக்கு உதவியாக்குகிறான். இஸ்திக்ஃபார் செய்வதனுடைய பலனை Quran ஷரீஃப் சொல்கிறது. மக்கள் பலனுள்ள மக்களாக ஆகுவார்கள், பொருளாதாரம் உங்களுக்கு உதவியான பொருளாதாரமாக இருக்கும் என்றெல்லாம் Quran இஸ்திக்ஃபாரை. எனவே ஹஜ்ரத் இப்னுல் கய்யிம் ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், முதலாவது தஹஜ்ஜுடைய தொழுகை, இரண்டாவது இஸ்திக்ஃபார், அதிகமாக அல்லாஹ்விடத்தில் அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று உளப்பூர்வமாக ரப்பிடத்தில் தன்னை பரிசுத்தப்படுத்த வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடிய காரியம். மூன்றாவது சொல்றாங்க சதக்கா. சதக்கா செலவழிச்சா குறையோடு செய்யும். நம்ம வர்றதுக்குண்டான வருமானத்தில பார்க்கிறோம், செலவழிக்கிற மாதிரி என்ன சல்லாசலம் சொன்னாங்க, அது ஒரு விதை நெல், அது சல்லாசனா மா நக்கசமாலும் மின் சதக்கா, சதக்காவனால பொருளாதாரம் குறையாது. Quran சொல்கிறது இர்பி சதக்காத், சதக்காத் உங்களுடைய பொருளாதாரத்தை வளர்ச்சி அடைய செய்யும் Quran சொல்கிறது. இர்பி சதக்கா, சதக்காத்துகள் இருக்கிறதே உங்களுடைய பொருளாதாரத்தை வளர்ச்சி அடைய செய்யும் என்று Quran ஷரீஃபில் அல்லாஹ் தாலா சொல்லி காண்பிக்கிறார். அது வந்து ஒரு விதை நெல் மாதிரின்னு சொல்றாங்க. நெல் விதை போடுறோம்னு சொன்னா அது அந்த விதை நெல் எத்தனை ஆயிரக்கணக்கான நெற்களை, லட்சக்கணக்கான நெற்களை உருவாக்குகிறது. அது மாதிரி வந்து நமக்கு செய்யக்கூடிய சதக்கா அல்லாஹுக்காக அவனுடைய திருப்தியை நாடி செய்யக்கூடிய சதக்காக்கள் இருக்கிறதே அவனுடைய பொருளாதாரத்தை வளப்படுத்தும், ஹலாலான ரிசுக்கை விசாலமாக்கி தரும் என்று இப்னுல் கய்யிம் ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க. நாலாவது அவங்க சொல்றாங்க, ஆரம்ப பகலுடைய தொடக்கத்திலையும் முடிவிலையும், பகல் தொடங்குறதுக்கு நேரம் அந்த நேரத்திலையும் முடிவிலையும் அல்லாஹ்வை அதிகமாக திக்ரு செய்யும். வஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக கபல துலூஇ ஷம்ஸி வ கபல குரூபிஹா, சூரியன் உதயமாகுவதற்கு முன்னாலும் மறைவதற்கு முன்னாலும் அந்த நேரங்களில் குறிப்பா அல்லாஹ் அதிகமாக திக்ரு செய்ய. எல்லா காலங்களும் திக்ரு செய்யணும்னு சொன்னாலும் கூட இந்த நேரங்களில் திக்ரு செய்வது ஹலாலான விசாலமான ரிசுக்கை உனக்கு இழுத்து கொண்டு வந்து சேர்க்கும் என்று ஹஜ்ரத் இப்னுல் கய்யிம் ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தங்களுடைய ஜாதுல் மஆதிலே சொல்லி காண்பிப்பார். அதனால தஹஜ்ஜுடைய தொழுகை, அது மாதிரி ஒரு மனிதனுடைய அஸ்தி அதிகமான இஸ்திக்ஃபார், அவன் செய்யக்கூடிய சதக்காக்கள், அவன் காலை மாலையிலே செய்யக்கூடிய இந்த திக்ர்கள் இருக்கிறதே ரிஸ்கை விசாலமாக்கி ஹலாலான ரிஸ்கை அவனுக்கு கொண்டு வந்து சேர்க்கும் என்று சொல்கிறார். அல்லாஹ் தாலா நம்முடைய வாழ்க்கையிலே விசாலமான ரிஸ்கை தந்தருள்வானா, ஹலாலான ரிஸ்கை அல்லாஹ் தந்தருள்வானா, அவன் கொடுத்ததிலிருந்து பிறருக்கு முஹப்பத்தோடு கொடுப்பதற்கும் அல்லாஹ் நமக்கு நசீபை தந்தருள்வானா. ஹைரான தீனையும் ஹைரான துன்யாவையும் ஹைரான ஆக்கிரத்தையும் அல்லாஹ் நசீபாக்கி அருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.